வாழ்க்கையில் நினைத்த காரியங்களில் வெற்றி பெற குபேர முத்திரை. குபேர முத்திரை நம் ஆழ்மனதை திறக்கும் சாவியைப் போல செயல்படுகிறது. உடல் நலம், மனநலம், வளமையான வாழ்க்கை, உயர்ந்த லட்சியங்கள், தன்னம்பிக்கை ஆகியவற்றை அடைய துணை புரிகிறது. அனைத்து செல்வங்களுக்கும் அதிபதியாக கருதப்படுபவர் குபேரன். அவருடைய திசை வடக்கு. நமது உடலில் வடக்கு திசை சிரசை குறிக்கும். எஞ்சான் உடம்பிற்கும் சிரசே பிரதானம். இறைவன் குடியிருக்கும் இடம் சிரசு. குபேர முத்திரையின் மூலம் சிரசின் சக்கரங்கள் இயக்கப்படுகின்றன. குபேர முத்திரையை செய்வதன் மூலம் விரும்பிய வளங்களை பெறலாம். எனவேதான் இந்த முத்திரையை குபேர முத்திரை என்று அழைக்கிறார்கள். இதன் செய்முறை: பெருவிரல், சுற்றுவிரல், நடுவிரல் ஆகிய மூன்று விரல்களின் நுனிகளும் ஒன்றாக தொடும்படி இணையுங்கள். பிற இரண்டு விரல்களும் மடித்து உள்ளங்கையை தொட்டு கொண்டிருக்க வேண்டும். இரண்டு கைகளிலும் ஒரே நேரத்தில் செய்யவும். இந்த முத்திரையை செய்வதன் மூலம் நீங்கள் எதை பெற விரும்புகிறீர்களோ அதை குறித்து தீவிரமாக மனதில் சிந்தனை செய்யுங்கள். சில நிமிடங்களுக்கு பின் இந்த முத்திரையை செய்தபடி அந்த சிந்தனையை பத்மாசனம் அல்லது சுகாசனத்தில் செய்வது மிகச் சிறந்த பலன்களை தரும். முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தபடியே கூட இந்த முத்திரையை செய்யலாம். அமரும் முறையை விட இந்த முத்திரையை பொறுத்தவரை நாம் விரும்புவது எதுவோ அது குறித்த ஒருமுகமான தீவிரமான சிந்தனையே மிகவும் முக்கியமானதாகும். நன்றி, வணக்கம்.